அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திட்டத்திற்கு வழக்கம் போல் விடிய அரசின் முதல்வர் ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்ட தயாராகிவிட்டதாக பொதுமக்கள் விமர்சித்து வருகின்றனர். சென்னையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் பகுதியில் சுமார் நானூறு கோடி ரூபாயில் பேருந்து நிலையம் கட்டும் பணி அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. அதிமுக ஆட்சியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த பணி ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு விடிய ஆட்சியில் கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் மக்கள் கொடுத்த அழுத்தத்தால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அரைகுறையாக கட்டி முடிக்கப்பட்டு ஒன்றரை வருடங்களாக திறக்காமல் விடிய அரசு காலம் தாழ்த்தி வந்தது. அவ்வப்பொழுது இதற்கு நூறு கோடி, அதற்கு ஐம்பது கோடி என நிதி ஒதுக்கி விடிய அரசு அதில் கமிஷனையும் பார்த்தது. இந்த நிலையில் இன்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை ஸ்டாலின் திறந்து வைக்கும் நிலையில் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டத்திற்கு வழக்கம் போல் ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்ட தயாராகிவிட்டதாக மக்கள் விமர்சித்து வருகின்றனர். மக்களிடம் எந்தவித கருத்தும் கேட்காமல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு கருணாநிதியின் பெயரை வைத்தது மட்டுமின்றி சிலையையும் நிறுவியுள்ளதால் மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதியை வழங்காமல் கைவிட்ட ஸ்டாலின் மக்கள் வரிப்பணத்தில் தனது தந்தைக்கு சிலை, கல்வெட்டு வைத்து குடும்ப பெயர்களை வரலாற்றில் இடம்பெற செய்வதா என பொதுமக்கள் ஆதங்கத்துடன் கேள்வி எழுப்பியுள்ளனர். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வெளிப்படையாக டெண்டர் அறிவிக்கப்படாமல் தனியார் மருத்துவமனைக்கு விடிய அரசு அனுமதி வழங்கியதற்கான காரணம் என்னவென்று கேள்வி எழுந்துள்ளது. தனியார் மருத்துவமனை திமுக அமைச்சருக்கு சொந்தமானது என தகவல் வெளியாகி வருவதால் முறைகேடாக அனுமதி வழங்கப்பட்டதா என மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். எவ்வித டெண்டரும் அறிவிக்கப்படாத நிலையில் தனியார் மருத்துவமனைக்கு டெண்டர் விட்டது யார் என மக்கள் மத்தியில் சந்தேகத்தை கிளப்பியுள்ளது.